ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீ முத்து வடுகநாதர் பிறந்தார். இருபத்தி இரண்டு ஊர்கள் கொண்ட செம்பிநாடு எனும் பகுதிக்கு பூவலதேவன் தலைவராக இருந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பூவலதேவன் திடீரென மரணமடைய அவரது வாரிசான ஸ்ரீ முத்துவடுகநாதரை கொன்றுவிட்டால் ஆட்சி உரிமையை கைப்பற்றி விடலாம் என்று அவரது பங்காளிகள் திட்டமிட்டனர். இந்த சதி பற்றி தெரிய வந்ததும் குமாராயி தன் மகன் முத்து வடுகநாதருடன் அந்த ஊரிலிருந்து தப்பி வெளியேறினார். மதுரை மாவட்ட அழகர்மலை அருகிலுள்ள பாலமேடு எனும் ஊருக்கு அவர்கள் வந்து சேர்ந்தனர். அந்த ஊரை சேர்ந்த ஜெகநாத பிள்ளை இரக்கம் கொண்டு அவர்களை தம் பண்ணையில் வேலைக்கு சேர்த்து கொண்டனர். சிறுவனாக இருந்த முத்து வடுகநாதருக்கு ஆடு மாடு மேய்க்கும் வேலை கொடுக்கப்பட்டது. துருத்துருவென்றிருந்த அவரது சொல்லுக்கு வாயில்லா ஜீவன்களான ஆடு மாடுகள் கட்டுப்பட்டன. அவரால் பராமரிக்கப்பட்ட ஆடு மாடுகள் மற்றவர்களின் தோட்டம் வயல்களில் இறங்கி பயிர்களை மேய்வதில்லை. முத்து வடுகநாதர் எந்த இடத்தில் மேய வேண்டும் என்று உத்தரவிடுகிறாரோ அங்கு மட்டுமே மேய்ந்தன. இதற்கு காரணம் பிறக்கும் போதே முத்து வடுகநாதர் சித்த புருஷராக அவதாரம் எடுத்திருந்ததுதான். ஆனால் அது யாருக்கும் தெரியாது. அவரை ஈன்றெடுத்த தாய்க்கே தெரியாது. அத்தகைய அவர் உத்தரவுக்கு ஏற்ப மாடுகள் கட்டுக்கோப்புடன் இருந்ததைக் கண்டு ஊரே ஆச்சரியப்பட்டது. இதனால் முத்து வடுகநாதரை பணியாளர்களை மேற்பார்வை செய்யும் அந்தஸ்துக்கு ஜெகநாத பிள்ளை உயர்த்தினார். அவர் ஒரு சித்த புருஷர் என்பதை யாருமே உணராமல் இருந்தனர். ஒரு நாள் முத்து வடுகநாதர் பணியாட்களுடன் வயலுக்கு சென்றார். அன்று உழவு பணி நடந்தது. உழவு நடக்கும்போது இரண்டு எருமை மாடுகள் சகதியில் படுத்துவிட்டன. என்னவெல்லாமோ செய்து பார்த்தும் அவற்றை எழுப்ப முடியவில்லை. தூரத்திலிருந்து இதை பார்த்து கொண்டிருந்த முத்து வடுகநாதர் அங்கு வந்தார். மாடுகள் முன்பு நின்று கைகூப்பி வணங்கி ஒரு வெண்பா பாடினார். எருமை இரண்டு விழுந்ததே படுத்திராமல் உரிமையாளர் மேழி தொட்டு உழலாமல் அவிழ்க்கும் வரை வரச்செய் அம்மே, இவ்வூர் காத்து நிற்கும் காமாட்சி அம்மே. இவ்வாறு பாடி முடித்ததும் மாடுகள் புத்துணர்ச்சியுடன் எழுந்தன. தானாக உழத் தொடங்கின. ஏர்கலப்பையை யாருமே பிடிக்காமலே அவை வயலை உழுது முடித்தது. இந்த அதிசயத்தைக் கண்டு விவசாயிகள் மிரண்டு போனார்கள். இது பற்றி அறிந்த ஜெகநாத பிள்ளை அடுத்த நாள் திடீரென வயலுக்கு வந்தார்.
விவசாய வேலைகள் மிக கச்சிதமாக நடந்து கொண்டிருந்தன. ஒரு மரத்தடியில் முத்து வடுகநாதர் தியானத்தில் ஆழ்ந்திருக்க அவர் தலைக்கு மேல் ஒரு பெரிய நாகம் ஒன்று படமெடுத்து குடைப்பிடிப்பது போன்று நின்று கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இந்த சிறுவன் சாதாரண மனித பிறவி அல்ல, நிச்சயம் இவன் ஒரு மகானாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தார். அன்று முதல் அவர் முத்து வடுகநாதரை ஆடு மாடு மேய்க்கவோ அல்லது வயல் வேலைகளை செய்ய சொல்லவோ இல்லை, தம் சொந்த மகனைப் போலவே நடத்த தொடங்கினார். முத்து வடுகநாதர் சிறந்த கல்வி பெற வேண்டும் என்ற ஆசையில் அவரை அங்குள்ள பள்ளியில் ஜெகநாத பிள்ளை சேர்த்துவிட்டார். அந்த பள்ளியில் சாமிநாத செட்டியார் என்பவர் ஆசிரியராக இருந்தார். அவர் என்ன பாடம் நடத்தினாலும் முத்து வடுகநாதர் அது பற்றி அறிந்திருந்தார். ஆசிரியருக்கு தெரியாத தகவல்களை எல்லாம் கூறினார். சாமிநாத செட்டியாருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஒரு நாள் அவர், உன்னால் இந்த ஊர் விநாயகர் பற்றி ஒரு வெண்பா பாட முடியுமா என்றார். அடுத்த வினாடி முத்து வடுகநாதர் பாடினார். பள்ளிக்குள்ளே யான் பயில வந்தேனே, நீயடியேன் உள்ளத்துள்ளே வாழ்ந்துறும் போது, பிள்ளையாரே சாமிநாத செட்டி என்னோன் நூல் முன்னிலேனே காசா நிழல் பழிப்பேயாம் என்று அவர் பாடி முடித்ததும் ஆசிரியர் சாமிநாத செட்டியாருக்கு பயம் வந்துவிட்டது. இந்த சிறுவனுக்கு எல்லாம் தெரிகிறது, இவனுக்கு என்னால் பாடம் நடத்த இயலாது என்று கூறி ஜெகநாத பிள்ளையிடம் ஒப்படைத்துவிட்டு சென்று விட்டார். பள்ளிக்கும் செல்லாமல் வயல் வேலைகளுக்கும் செல்லாமல் முத்து வடுகநாதர் வளர்ந்து வந்தார். அச்சமயத்தில் சொக்கநாத பிள்ளைக்கு முதுகில் ராஜபிளவை எனும் நோய் ஏற்பட்டது. வைத்தியர் கொடுத்த மருந்தும் பலனளிக்கவில்லை. அதை கண்ட முத்து வடுகநாதர் தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாக கூறி வைத்தியரை விமர்சித்தார். இதனால் கோபமடைந்த வைத்தியர், உன்னால் இந்த நோயை குணப்படுத்த முடியுமா என்று சவால் விட்டார். உடனே முத்து வடுகநாதர் உடைக்கவா துடைக்கவா என்று கேட்டபடி ஜெகநாத பிள்ளையின் முதுகை தொட்டார். ராஜபிளவை நோய் எப்படி மறைந்தது என்பது தெரியாமல் மாயமானது. வைத்தியர் உட்பட அனைவரும் ஆச்சரியத்தில் உறைந்தனர். இந்த தகவல் பாலமேடு சுற்றுவட்டார பகுதிகளில் பரவியது. இளம் வயதில் சித்தர் ஒருவர் இருப்பதாக கூறி தினமும் நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக வரத் தொடங்கினார்கள். அந்த கூட்டத்திலிருந்து முத்து வடுகநாதரை எப்படி காப்பாற்றுவது என்று புரியாமல் ஜெகநாத பிள்ளை திணறினார். இனியும் அவருக்கு சிரமம் கொடுக்க கூடாது என்று முடிவு செய்த சித்தர் பாலமேடு ஊரிலிருந்து வெளியேறினார். ஆத்ம ஞானத்தை முழுமையாக பெற அழகர் மலைக்கு சென்றார். அங்கு பாலைய சுவாமிகளை சந்தித்து அவரை தனது குருவாக ஏற்று உபதேசம் பெற்றார். பிறகு மதுரை மேலூர் சாலையில் உள்ள பட்டூர் எனும் ஆலம்பட்டிக்கு சென்றார். அங்குள்ள ஒரு ஆலமரத்தடியில் தவமிருந்தார். அந்த ஊர் மக்கள் கல்வி அறிவு பெறாமல் மிகவும் பின்தங்கியிருப்பதை பார்த்த அவர் ஒரு பள்ளியை தொடங்கினார். அதன் மூலம் நிறைய பேர் படிப்பாளிகளாக மாறினார்கள்.
இதனை சித்தரை பலரும் பட்டூர் வாத்தியார் என்று அழைத்தனர். அந்த காலகட்டத்தில் பட்டூர் அருகிலுள்ள சிங்கம் புனரியில் பீதாம்பார்கள் என்ற கொள்ளையர்கள் அடிக்கடி வந்து ஊரையே கொள்ளையடித்துவிட்டு செல்வதை வழக்கத்தில் வைத்திருந்தார்கள். எதிர்ப்பவர்களை அந்த கொள்ளையர்கள் தங்களது மந்திர சக்தியால் முடக்கி போட்டுவிடும் சக்தியை பெற்றிருந்தனர். பீத்தாம்பர கொள்ளையர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றுமாறு சிங்கம்புணரி மக்கள் சென்று சித்தரை அழைத்தனர். அதை ஏற்று பட்டூரிலிருந்து சிங்கம்புணரிக்கு சித்தர் இடம்பெயர்ந்தார். ஊர் மக்கள் சொன்னது போலவே ஒரு நாள் சிங்கம்புணரிக்குள் பீதாம்பர கொள்ளையர்கள் நுழைந்தனர். சித்தர் அவர்களை எதிர்கொண்டார். பீதாம்பரர்கள் மிக ஏளனமாக என்னென்ன வித்தைகள் உண்டோ அத்தனையும் பயன்படுத்தினார்கள். ஆனால் சித்தர் முன்பு எந்த வித்தையும் பலிக்கவில்லை. பதிலுக்கு முத்துவடுகநாதர் தான் உடுத்தியிருந்த வேட்டியின் ஒரு ஓரத்தை கிழித்து வீசினார். அது மிகப்பெரிய நல்ல பாம்பாக மாறி படம் எடுத்தபடி பீத்தாம்பர கொள்ளையர்களை விரட்டியது. அதன் பிறகு கொள்ளையர்கள் அந்த ஊர் பக்கமே வரவில்லை. இதனால் மகிழ்ச்சியடைந்த சிங்கம்புணரி மக்கள் சித்தரை தங்கள் ஊரிலேயே தங்கும்படி கூறி இடம் வசதி செய்து கொடுத்தனர். சித்தரும் அதை ஏற்றுக்கொண்டார். முத்து வடுகநாதர் மிக சிறந்த வராகி பக்தர். தனது வீட்டில் அவர் வராகி அம்மனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உணவு படைத்து ஆடையின்றி அமர்ந்து வராகியை வழிபட்டார். கூப்பிட்ட குரலுக்கு வராகி அம்மனை ஓடோடி வந்து உதவி செய்யும் அளவுக்கு சித்தர் ஆற்றல் பெற்றிருந்தார். இது சிங்கம்புணரியில் உள்ள சிலருக்கு பிடிக்கவில்லை. சித்தரை கொல்ல முடிவு செய்தனர். ஒரு நாள் குடிசை வீட்டிலிருந்து வெளியில் வந்த சித்தரை பிடித்து கை கால்களை கயிற்றால் கட்டி தூக்கி சென்றார். ஒரு குழிக்குள் போட்டு மிளகாய் தூளை கொட்டினார்கள். முள்செடிகளை வெட்டி போட்டனர். பிறகு குழி நிறைய மண் போட்டு மூடிவிட்டு சென்று விட்டனர். சித்தர் இதை இன்றோடு முடிந்தது என்று அவர்கள் மகிழ்ச்சியுடன் பேசிக்கொண்டனர். அன்றிரவு ஊர் பெரியவர்கள் சிலர் கனவில் அவர் அந்த ஊர் காவல் தெய்வமான சேவுக ஐயனார் வெள்ளை குதிரையில் வந்து தோன்றினார். தப்பு செய்து விட்டீர்கள். இந்த ஊரையும் மக்களையும் காப்பாற்றித்தானே முத்து வடுகநாதர் பாடுபட்டு வருகிறார். அவரை குழியில் தள்ளி புதைத்து விட்டீர்களே. வராகி தாய் அவரை காப்பாற்றிவிட்டால் நீங்கள் எல்லோரும் விடிந்ததும் சித்தரிடம் சென்று அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்கள். அவர்தான் இந்த ஊரின் காவல் தெய்வம் என்று ஐயனார் கூறிவிட்டு மறைந்து விட்டார். மறுநாள் காலை விடிந்ததும் பெரியவர்கள் அனைவரும் தங்கள் கனவில் ஐயனார் வந்து உத்தரவிட்டதை பரபரப்பாக பேசினர். சித்தர் வசித்த குடிசைக்கு திரண்டு சென்றனர். அங்கு சித்தர் சிரித்தபடி உட்கார்ந்திருந்தார். அவர் உடம்பில் சிறு காயம் கூட இல்லை. எதிரிகள் விக்கித்து விறைத்து போனார்கள். அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு சிங்கம்புணரி ஊரே சித்தரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியது. சித்தரும் அந்த ஊர் மக்களின் அனைத்து குறைகளையும் தீர்த்தார். அவர் கைப்பட திருநீறு பூசினால் நோய்கள் பஞ்சாய் பறந்தன.
தம்மை காப்பாற்றும் சித்தர் பெருமானுக்கு திருமணம் செய்து வைக்க சிங்கம்புணரி மக்கள் ஆசைப்பட்டனர். சித்தரும் அதை ஏற்றுக்கொண்டார். தூரத்து உறவு பெண்ணை அவர் திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு பழனியாண்டி, விஜயன், சேவுக பெருமாள் எனும் மூன்று மகன்களும் குமாராயி எனும் மகளும் பிறந்தனர். திருமணத்திற்கு பிறகு அவரது சித்தாடல்கள் குறையவில்லை. அவரை தரிசிக்க வரும் மக்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்தது. தன்னை நம்பி வந்தவர்களின் துன்பங்களை அவர் தீர்த்தார். ஒரு நாள் அவர் தான் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு சமாதியாக போகும் நாளை பக்தரிடம் அறிவித்தார். சிங்கம்புணரியிலிருந்து பிரான்மலை செல்லும் சாலையில் சிறிது தூரத்தில் பாலாற்றின் தென்கரையில் ஒரு இடத்தில் சமாதியும் தோண்ட செய்தார். சிங்கம்புணரி ஊருக்கு வடக்கே அந்த காலத்தில் கற்றாழை செடிகள் நிறைந்திருந்தது. ஒரு நாள் அதற்கு அதற்குள் அமர்ந்திருந்த சித்தர் தியானத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போது ஒரு சிற்பி அவரை தரிசிக்க வந்திருந்தார். அவரிடம் தாம் யோக நிலையில் இருப்பது போன்று கற்சிலை ஒன்றை வடிக்க உத்தரவிட்டார். அந்த சிற்பியும் சித்தர் யோகத்தில் இருப்பது போல தத்ரூபமாக சிலை செய்து எடுத்து வந்தார். அந்த கற்சிலைக்கு ஸ்ரீ முத்து வடுகநாத சித்தரே பூஜைகள் செய்தனர். தனது உடலை அச்சிலை மீது படுக்க செய்து தியானத்தில் ஆழ்ந்தார். இதன் காரணமாக தனது அருள் சக்திகள் அனைத்தையும் முத்து வடுகநாதர் அந்த சிலைக்கு மாற்றினார். இது பற்றி பக்தர்கள் கேட்டபோது தான் ஜீவசமாதியான பிறகு தமது சிலையால் மக்கள் பலனடைய வேண்டும் என்றார். அவர் கூறியபடி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாதம் ரோஹிணி நட்சத்திர நட்சத்திரத்தில் ஜீவசமாதியானார். அவர் ஒடுக்கம் பெற்ற இடத்தின் மீது அவரது சிலையை பிரதிஷ்டை செய்தனர். இவர் ஜீவசமாதியாகி நூற்றி எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. நான் இங்குதான் இருக்கிறேன் என்று சொல்லாமல் அவர் தன் சிலையிலிருந்து வியர்வை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். நன்றி.